நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை. எனக்கொரு தாய் இருக்கின்றாள், என்றும் என்னை காக்கின்றாள்.
தாயில்லாமல் நான் இல்லை,
தானே எவரும் பிறந்ததில்லை, எனக்கொரு தாய் இருக்கின்றாள், என்றும் என்னை காக்கின்றாள்.
தாயில்லாமல் நான் இல்லை. கமிட்டி மெம்பர் சம்பளம் எக்ஸ்ட்ரா வழங்கப்படும்.
ஜீவநதியாய் வருவார், என் தாகம் தீர்த்து மகிழ்வார்.
ஜீவன் நதியாய் வருவாள், தன் தாகம் தீர்த்து மகிழ்வாள்.
ஜீவநதியாய் வருவார், என் தாகம் தீர்த்து மகிழ்வார். தவறினை பொறுப்பால் தருமத்தை வளர்ப்பார், தரணியிலே வளம் சேர்த்திடுவார்.
தவறினை பொறுப்பாள், தர்மத்தை வளர்ப்பாள், தரணியிலே வளம் சேர்த்திருப்பாள்.
தாயில்லாமல் நான் இல்லை. தூய நிலமாய் கிடப்பாள், தன் தோளில் என்னை சுமப்பாள்.
தூய நிலமாய் கிடப்பாள், தன் தோளில் நம்மை சுமப்பாள்.
தன்மையில்லாமல் நான் மிதித்தாலும், தன்மையில்லாமல் நான் மிதித்தாலும் தாய்மையிலே மனம் கனிந்திடுவாள்.
அந்த தாயில்லாமல் நான் இல்லை.
மேக வீதியில் நடப்பார், உயிர் மூச்சினிலே கலந்திருப்பார்.
நடப்பாள், இருப்பாள், மேக வீதியில் நடப்பாள்.
உயிர் மூச்சினிலே கலந்திருப்பார்.
பலே பலே.
மலை மூடி தொடுவாள், மலர் மனம் தருவாள், மங்கள வாழ்வுக்கு துணை இருப்பார்.
மலை மூடி தொடுவாள், மலர் மனம் தருவாள், மங்கள வாழ் துணை இருப்பாள்.
அந்த தாயில்லாமல் நான் இல்லை. ஆதி அந்தமும் அவள்தான், என்னையாளும் நீதியும் அவள்தான்.
அவள்தான் ஆதி அந்தமும் அவள்தான், நம்மை ஆளும் நீதியும் அவள்தான்.
ஆதி அந்தமும் அவள்தான், என்னை ஆளும் நீதியும் அவள்தான்.
அகந்தையை அளிப்பார், ஆற்றலை கொடுப்பார். அகந்த
அகந்தையை அளிப்பாள், ஆற்றலை பொறுப்பாள், அவள் தான் அன்னை மகாசக்தி.
அந்த தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை. எனக்கு ஒரு தாய் இருக்கின்றாள், என்றும் என்னை காக்கின்றாள். தாயில்லாமல் நான் இல்லை.
வாகனம் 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 வாங்க.
இருந்தாலும் நாரதர் சொன்னதைப் போல வேலனாக இருந்த நான் வேடனாக உருமாறி வந்திருக்கின்றேன்.
அது வேண்டாம்.
வேஷம் போட்டா போதுமா? அதற்கு ஏற்றா போல் நடிக்க வேண்டும் அல்லவா? நான் இப்படியே பாடிக்கொண்டு இப்படியே பேசிக்கொண்டு வந்து என்ன அப்படியே இந்த குறிஞ்சி இடத்துக்கே வந்து விட்டோம். குறிஞ்சி நிலத்திற்கே வந்து விட்டோம். அதாவது 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூக்கக்கூடியது குறிஞ்சி மலர்.
குறிஞ்சி குறிஞ்சி போ.
1000 ஆண்டுகளுக்கு பூக்கக்கூடியது என்ன?
எருக்கு இருக்கும் போ.
எற்கம்பூ 1000.
சொல்லியா என்ன பூடு? நீ டீ சாப்பிடல நீங்களா? இங்க கொடுப்பா, நானும் பார்க்குற கொடுப்பா, டீ சாப்பிட்டு கொடுக்கப்பா. அவருக்கு இருக்கிறவங்களுக்கு அவருக்கு 10 பேர் இருக்காங்க, கொடுங்க. ஒரு எந்திரிச்சு போயிடாம அவரும்.
அந்த தம்பியாவது நம்மளுக்கு டீ கொடுக்க இல்ல சாப்பிடுமா.
டீ சாப்பிட்றீங்களா? டீ வேணுமா?
இந்த வீட்டாளுகளே 4 பேரும் உட்காந்துருக்காங்க, நல்லா கிடந்திருக்கிறியா? அவங்க அப்படி வீட்டுக்குள்ள இருக்கிறாங்க.
சரி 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 சரி, உட்காந்துக்கிறது போதும் போதும், எந்திரிச்சு போயிடாம.
உங்களுக்காகவே நாங்க உட்காந்துருக்கிறோம்.
டீ சாப்பிட்றீங்களா? டீ
இல்லாட்டி போனா நாங்க போகல, நாங்க வாட்டில தூங்கிருப்போம்.
ஒன்னா கரை சொல்ல உங்களுக்கு வேணும்னு சொன்னா டீ
கூழ கரைச்சு
காப்பினே நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஏன்டி என்னடி பண்றாங்க? என்ன பண்றாங்க வீட்டுல ஆளுங்க?
காப்பி
உக்கால என்ன பண்றாங்க? உக்கா மயன் என்ன பண்றாங்க? உட்காருவாள என்ன முடியல எப்படி தர?
கைப்பாய்
இப்ப இருக்கிறதே தப்பு. இப்போ பெரிய தப்பு பண்றோம். ஏன் நம்ம உட்காந்துருக்க? ஆமா, எங்க நாடகம் இல்ல, உங்க நாடகம். எங்க நாடகம் இல்ல, உங்க நாடகம். இன்னைக்கு பாருங்க நல்லா.
இன்னைக்கு யூடியூப் சேனலுக்காரரே சுப்பிரமணி சுப்பிரமணி சுப்பிரமணி, இன்னைக்கு நாங்க இத்தனை பேரும் கட்டம் கட்டையா வேணும்னு உட்காந்துருக்கோம். விடிஞ்சதான் ஆளுக்கு 5 ரூபா பணம் கொடுக்கலன்னு பேச்சு பால் பாக்கெட் வாங்க போடுப்பா பொன்னமராஜ். விளையாட்டு.
இப்படியாக இந்த வனத்துக்கே வந்து விட்டோம். அடாடாடாடாடாடா, என்ன இனிமையான, என்ன பெருமையான இந்த இடத்தை பார்க்கின்ற பொழுது பாடும்போது நான் தென்றல் காற்று, இந்த பருவ மங்கையோ பாடும்போது நான் தென்றல் காற்று, பருவ மங்கையோ தென்னங்கீற்று. நான் வரும்போது ஆயிரம் பாடல் ஆட வந்ததென்ன, நெஞ்சம் ஆசை கொண்டதென்ன.
பாடும்போது நான் தென்றல் காற்று,
பருவ மங்கையோ தென்னங்கீற்று, நான் வரும்போது ஆயிரம் பாடல் ஆட வந்ததென்ன, நெஞ்சம் ஆசை கொண்டதென்ன.
பாடும்போது நான் தென்றல் காற்று,
பருவ மங்கையோ தென்னங்கீற்று. மெல்லிய பூங்கொடி வளைத்து மலர் மேனியை கொஞ்சம் அணைத்து,
மெல்லிய பூங்கொடி வளைத்து மலர் மேனி கொஞ்சம் அணைத்து,
இதழில் தேனை குடித்து ஒரு இன்ப நாடகம் நடித்து,
இடையில் தேனை குடித்து ஒரு இன்ப நாடகம் நடித்து,
எங்கும் வாழும் தென்றல் காற்றும் நானும் ஒன்றுதானே, இன்ப நாளும் இன்றுதானே.
பாடும்போது நான் தென்றல் காற்று, பருவ மங்கையோ தென்னங்கீற்று.
எல்லைகள் எல்லாம் உலகம், என் இதயமும் அதுபோல் நிலவோ. எல்லைகள் எல்லாம் உலகம்,
என் இதயம் அதுபோல் நிலவும்.
புதுமை உலகம் மலரும், நல்ல பொழுதா யாருக்கும் புலரும்.
புதுமை உலகம் மலரும், நல்ல பொழுதா யாருக்கு புலரும்.
பாடும் போதும் தென்றல் காற்றும் நானும் ஒன்றுதானே, இந்த நாளும் என்றுதானே. பாடும் போது நான் தென்றல் காற்று, பருவ மங்கையோ தென்னங்கீற்று. நான் வரும்போது
ஆயிரம் பாடல்
ஆட வந்ததென்ன, நெஞ்சம் ஆசை கொண்டதென்ன. பாடும் போது நான் தென்றல் காற்று, பருவ மங்கையோ தென்னங்கீற்று. ஆலோலம் சோ, ஆலோலம் சோ, காணம் கேட்கும் என்றாரே, கேட்குமா? ஆலோ ஆலோல ஓம் சோவா இல்ல ஆலோல லவ் சோவா? தொண்டையாடா இது? தொண்டையே இவளுக்கு இப்படி இருந்தால் அது எப்படி இருக்கணும்? எது இல்லைங்க, சாரீரம் நல்லா இருக்கணும்னா சரீரம் நல்லா இருக்கணும்.
தலைமுடி தலைமுடி.
அப்ப சாரீரம் என்று சொல்லக்கூடிய குரல் வாகு.